இப்போ வந்து நமக்கு வந்து இந்த Yamaha வண்டியை வந்து நல்லா நீட்டாக எல்லாத்தையும் வந்து சுரண்டிட்டார். அந்த பழைய வண்டியில் உள்ள பழைய பெயிண்ட்டு, இப்போ இந்த கிளச்சு கவர்னால் பார்க்கும்போது தெரியும், இதில் உள்ள பழைய பெயிண்ட்டை ஃபுல்லாமே நீட்டாக சுரண்டி விட்டுருக்காரு. அது இந்த ட்ரம்மில் உள்ள பெயிண்ட்டு, அதுபோக இந்த ஸ்டே, இந்த சைடு வந்து புட்ரோஸ்ட்டு, இந்த சென்ட்ரு ஸ்டாண்டில் உள்ள பழைய பெயிண்ட்டு, சைடு ஸ்டாண்டு, அதுபோக இந்த சேஸில் உள்ளதை பார்க்கும் போது நமக்கே தெரியும், இந்த பழைய பெயிண்ட்டை ஃபுல்லாமே ஒன்று போல் நல்லா நீட்டாக சுரண்டி விட்டுருக்காரு. அப்போது அந்த வெல்டு அடித்த இடம் எல்லாத்தையும் வந்து நீட்டாக வந்து சுரண்டி விட்ருக்காங்க. இப்போ இது எல்லாத்தையும் வந்து சுரண்டியாச்சு. இதுக்கு மேலே என்ன பண்ணுவாருன்னு பார்க்கும்போது இதுக்கு மேலே வந்து மட்டி அடிப்பார். ஒரு சிவப்பு கலரில் ஒரு மட்டி அடித்து அதுக்கப்புறம் லப்பம் பார்ப்பார். இப்போ நம்ம இந்த சேஸில் பார்த்துருப்போம், இந்த வெல்டுன்னா அடிச்சிருக்கு, இதுக்கு மேலேனா லப்பம் வச்சு ஒன்று போல் ஒரிஜினாலிட்டியாக வந்து ஒன்று போல் தேய்ச்சி விடுவார். அது இந்த இடம் நமக்கு வந்து அவர் லப்பம் பார்த்த பிறகு மறுபடியும் ஒரு வீடியோ எடுத்து நான் காட்டுறேன். இவர் வந்து எந்த அளவுக்கு வந்து நமக்கு நீட்டாக வந்து தேய்ச்சி விட்ருக்காருங்கிறதையும் நம்ம இந்த வீடியோலேயே வந்து பார்த்துடலாம். இப்போ நமக்கு வந்து இந்த புட்ரோஸ்ட்டு பின்னாடி ஒரு ஸ்டேனா நீட்டாக தேய்ச்சி விட்ருக்காரு. இந்த இன்ஜின் கேஸுனா பார்க்கும்போது தெரியும், இந்த அளவுக்கு தேய்ச்சா தான் வந்து பெயிண்ட் எல்லாமே வந்து ஒன்று போல் நிற்கும், நல்லா நீட்டாக தேய்ச்சி விட்ருக்காரு. அப்போது வந்து இவர் வந்து எல்லா வண்டிக்கும் பார்க்கும்போது நிறையா வீடியோ பார்த்துருப்பீங்க, மிஷினை போட்டு கரகரன்னு இந்த பழைய பெயிண்ட்டை ஃபுல்லாமே எடுப்பாங்க. அது ஃபுல்லாமே இவர் வந்து அப்படி எடுக்க மாட்டார். இப்போ இந்த நம்ம வண்டி, இந்த Yamaha வண்டியோட தேங்கை அவர் வந்து சுரண்டுறாரு. அவர் எப்படி சுரண்டுறாருன்னு பார்க்கும்போது ஆசா பிளேட்டை, இது வந்து பழைய பாட்டி வந்து இந்த மாதிரி தான் செய்வாங்க. ஆசா பிளேட்டை ஒன்று போல் வந்து சுரண்டி விடுவாங்க. அது மாதிரி வந்து நீட்டாக சுரண்டுறாரு. ஏன்னா நிறையா பேர் வந்து இந்த ஆசிட்டு அதுபோல் மிஷினை போட்டு சுரண்டுவாங்க. அதை விட வந்து இந்த மாதிரி வந்து கைட்டை ஒன்று போல் சுரண்டி எடுக்கும்போது நமக்கு இன்னும் கொஞ்சம் பெயிண்ட் அடிக்கிறதுனா நல்லா லைஃபாக இருக்கும். இப்போ நம்ம இதை ஃபுல்லாமே வந்து இப்போ அண்ணன் வந்து சுரண்டிட்டு அதுக்கப்புறம் வந்து மட்டி அடிப்பார். இந்த மட்டி அடிச்சுட்டு அதுக்கு எப்படி எல்லாத்துக்கும் மட்டி அடிச்சிருக்காரு, அதுக்கப்புறம் எப்படி லப்பம் பார்த்துருக்காரு அப்படிங்கிறதையும் நம்ம வந்து அடுத்து பார்ப்போம் நண்பர்களே. இப்போ வந்து இந்த வண்டிக்கு வந்து மட்டி அடிச்சிருக்காரு. மட்டி வந்து நல்லா சிவப்பு கலரில் அடித்து அதுக்கப்புறம் லப்பம் தடவி இருக்கார். டேங்கு இதுனா வந்து நம்ம இப்போ பார்க்கும்போது நல்லா நீட்டாக சுரண்டி விட்டு அதுக்கு மேலே சிவப்பு கலரில் மட்டி அடித்து லப்பம் தடவி இருக்கார். இதுக்கு மேலே வந்து நல்லா நீட்டாக தேய்ச்சி விடுவாங்க. தேய்ச்சி விட்டு அதுக்கப்புறம் வந்து இதுக்கு மேலே வந்து பெயிண்ட் மறுபடியும் ஒரு மட்டி அடித்து பெயிண்ட் அடிப்பார். இப்போ நமக்கு சேஸை பார்க்கும்போது தெரியும், சேஸுனா நல்லா நீட்டாக இந்த மாதிரி ஒரு மாதிரியாக தடுப்பாக இருக்குது. இதெல்லாம் வந்து ஒன்று போல் எமர் சீட்டை போட்டு நல்லா ஒன்று போல் சுரண்டி விடுவார். பார்க்கும்போது தெரியும். கீழே அதே மாதிரி இந்த சைடும் பார்க்கும்போது தெரியும்.
இப்போ மறுபடியும் நல்லா நீட்டாக எதுனா தேய்ச்சி விட்டு மறுபடியும் ஒரு மட்டி இதே மாதிரி அடித்து அதுக்கப்புறம் வந்து எப்படி வந்து இவர் பெயிண்ட் அடிச்சிருக்காருங்கிற வந்து பார்ப்போம் நண்பர்களே. அந்த வண்டிக்கு வந்து லப்பம் பார்த்து தேய்ச்சாச்சு. தேய்ச்சி மறுபடியும் ஒரு மட்டி அடித்து வச்சுருக்காரு. இப்போ நம்ம லப்பம் பார்க்குறதுக்கு முன்னாடி பார்க்கும்போது தெரியும் சொர சொரப்பாக இருந்துச்சு. இப்போ லப்பத்தை தடவி நல்லா நீட்டாக வந்து தேய்ச்சிருக்காங்க. ஒன்று போல் பார்க்கும்போது தெரியும் நல்லா சேஸில் உள்ளது எல்லா இடமும் நல்லா நீட்டாக இருக்கும். அதுபோக இந்த செயின் கவருக்கும் நான் மட்டி அடிச்சிருக்காங்க. இது வந்து சில்வர் கலர்னால மட்டி வந்து இந்த கலரில் அடிச்சிருக்காங்க, பார்க்கும்போது தெரியும். இது பெட்ரோல் டேங்கை வந்து அதையும் நல்லா நீட்டாக லப்பம் பார்த்தாங்க. இதுக்கு மேலே வந்து அப்படியே பெயிண்ட்டு ஊத ஆரம்பிச்சிருவாங்க. பார்க்கும்போது எல்லாத்துக்கும் வந்து மட்டி அடித்து வச்சுருக்காங்க. லப்பம்னா இந்த இன்னும் ஒன்று போல் தேய்ச்சிட்டாங்க. ஸ்டே இல்லைன்னா பார்க்கும்போது தெரியும் நல்லா ஃபினிஷிங்காக இருக்கும். இந்த டோருக்கும் மட்டி அடித்து வச்சுருக்காங்க. இன்ஜின் கேஸையும் நல்லா நீட்டாக தேய்ச்சாச்சு, பார்க்கும்போது தெரியும். இதில் வந்து சில்வர் பெயிண்ட் அடிப்பாங்க. அது நம்ம ட்ரம்மு எல்லாத்துக்கும் வந்து நல்லா நீட்டாக லப்பம் பார்த்து வச்சுருக்காங்க, பார்க்கும்போது தெரியும். ஓகே, இப்போ இது இந்த வண்டிக்கு வந்து அதுக்கப்புறம் வந்து பெயிண்டிங் தான். ஏன்னா மொதல் வந்து ஒரு மட்டி அடித்து அதுக்கு மேலே வந்து லப்பம் பார்த்து அதையும் தேய்ச்சி அதுக்கு மேலேயும் ஒரு மட்டி அடித்து இப்போ பெயிண்ட் அடிக்க ஆரம்பிச்சிருவாங்க. அதுக்கப்புறம் பெயிண்ட் அடித்த பிறகு எப்படி இருக்குங்கிற வந்து பார்ப்போம் நண்பர்களே. இப்போ நமக்கு வந்து மொதல் மட்டி அடித்து நல்லா தேய்ச்சிட்டு அப்புறம் பெயிண்ட் வந்து நல்லா நீட்டாக அடிச்சிட்டாப்புல. இப்போ இந்த சேஸ்லனா பார்க்கும்போது தெரியும் பெயிண்டிங்கோட ஃபினிஷிங் வந்து எப்படி இருக்குங்கிற வந்து நல்லா ஜம்முன்னு இருக்கும். நல்லா ஒன்று போல் தேய்ச்சி விட்டு கருப்பு கலர் பெயிண்ட் அடித்து அதுக்கு மேலே வந்து கிளியர் ஊற்றிருக்காரு நல்லா நீட்டாக. இப்போ ஏற்கனவே பெயிண்ட் அடித்து வச்சு ஒரு 3-4 நாள் ஆச்சு. கொஞ்சம் தூசியாக இருக்குது. ஆனால் கொஞ்சம் தொடச்சோம்னா இன்னும் கொஞ்சம் பெயிண்ட்டு பார்க்குறதுக்கு நல்லா பளபளன்னு இருக்கும். ஃபினிஷிங் நல்லாயிருக்கு. இந்த பின்னாடி ஸ்டேனா பார்க்கும்போது நல்லா நீட்டாக பின்னாடி number plate clamp, centre stand, அது போக இந்த யோக்குனா நல்லா நீட்டாக புது யோக்கு வாங்கி நம்ம வந்து பெயிண்ட் அடித்து மாட்டுறோம். லிவரு, அது போக அலுமினியம் பெயிண்டிங்கு பார்த்திங்கன்னா தெரியும். நல்லா ஒன்று போல் ரிசல்ட் வந்து நல்லா தெளிவாக இருக்கும் பெயிண்டிங்கு.
நல்லா நீட்டாக எல்லாத்தையும் வந்து ஒன்று போல் பெயிண்ட் அடித்தாச்சு. நமக்கு வந்து இந்த செயின் கவரையும் நல்லா நீட்டாக பெயிண்ட் அடிச்சிட்டாரு. இப்போ இந்த வண்டியை வந்து நம்ம இந்த வண்டியை கொண்டு போய் நம்ம ஒர்க் ஷாப் கொண்டு போய் எல்லாத்தையும் வந்து வண்டியில் வந்து மாட்டிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து டேங்குக்கும் இந்த சைடு டோருக்கும் இதுக்கு மேலே வந்து ஒரு கருப்பு கலர் மட்டி அடித்து பெயிண்ட் அடிப்பார். நம்ம இந்த ஃபுல்லாக ஃபினிஷிங் பண்ணி வண்டியை வந்து கொண்டு வந்தோம்னா நமக்கு இதை மாட்டி கொடுப்பாரு. இப்போ அண்ணன் வந்து ஒரு புல்லட்டுக்கு வந்து பெயிண்ட் அடித்து ஃபினிஷிங் ஆகிருக்கு. நம்ம இந்த வண்டியை வீடியோ போடும்போது காட்டியிருப்போம். ஒரு பச்சை கலர் வண்டி வந்து டேங்கு எல்லாத்தையும் வந்து சுரண்டி விடுவார். அந்த வண்டி இந்த இருக்குது. பெயிண்டிங் பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரிஜினாலிட்டி அடிச்சிருக்காரு. இது ஃபினிஷிங் ஆகி வந்திருக்கு. இது வந்து ஒரு பாலிஷ் ஒன்று போட்டு வண்டியை டெலிவரி கொடுப்பாரு. அது போக அந்த பம்பரில் வந்து ஒரு பெயிண்ட் அடிச்சிருக்காரு. இது வந்து ரெண்டு கலராக தெரியும். கருப்பு கலரில் சின்னதாக வச்சு அடிச்சிருக்காரு. பார்க்கும்போது தெரியும் நல்லா நீட்டாக. பம்பருக்கு மட்டும் இந்த இது பெயிண்டிங் அடித்தேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னார். நல்லா நீட்டாக ஃபினிஷிங். நம்ம வண்டியும் இந்த யமஹாவையும் நல்லா ஃபினிஷிங் பண்ணி இந்த மாதிரி வந்து கொண்டு வந்து நிப்பாட்டினா அண்ணன் வந்து ஃபினிஷிங் பண்ணி இந்த டேங்கு டோரையும் நமக்கு வந்து பெயிண்ட் அடித்து கொடுப்பாரு. இப்போ நம்ம வந்து இந்த வண்டியை வந்து எடுத்துகிட்டு போய் நம்ம ஒர்க் ஷாப்பில் வச்சு எல்லாத்தையும் மாட்டி ஃபினிஷிங் வந்து இந்த வண்டியில் வந்து எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம் நண்பர்களே. நம்ம அந்த வண்டிக்கு வந்து சேசனாக வந்து நல்லா நீட்டாக பெயிண்டிங் பண்ணி நம்ம ஒர்க் ஷாப்புக்கு வந்து கொண்டு வந்தாச்சு. இப்போ பேக்கு வீலு ரெண்டு டயர் வந்து எம்ஆர்எஃப் வாங்கியிருக்கோம். நம்ம வந்து இந்த வண்டியில் வந்து எம்ஆர்எஃப்பில் ஃப்ரண்ட் வீல் டயர் வந்து 2.75 18, பேக்கில் வந்து 300 18. எப்பயுமே வந்து நம்ம யமஹா பொறுத்தளவு எம்ஆர்எஃப் டயர் போட்டிங்கன்னா கொஞ்சம் பெர்ஃபார்மன்ஸ் வந்து நல்லாயிருக்கும். அதேமாதிரி இந்த ரிம்மெல்லாம் வந்து பழைய ரிம்மை தான் வந்து இந்த கஸ்டமர் ஏற்கனவே நான் இப்போ தானே புதுசு போட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னார். அதுக்கு நிக்கில் கோட்டிங் மட்டும் கொடுத்துருக்கோம். அதேமாதிரி போக்ஸுக்கும் ஃபுல்லாமே வந்து புது போக்ஸ் வாங்கி அதுக்கும் வந்து நம்ம வந்து நிக்கில் கோட்டிங் கொடுத்துருக்கோம். நிக்கில் கோட்டிங் கொடுத்து நம்ம இப்போ வந்து மாட்டியிருக்கோம். இப்போ இந்த வீல் பேரிங் வந்து ரெண்டு இதுக்கும் வந்து நம்ம வந்து புதுசு வந்து போட்டிருக்கோம். புதுசு வந்து யமஹா பொறுத்தளவு வீல் பேரிங் வந்து என்ன கம்பெனி வாங்கி போடணும்னு பார்க்கும்போது நான் வந்து எஸ்கேப் வாங்கி போட்டிருக்கேன். இந்த எஸ்கேப் பேரிங் தான் வந்து குவாலிட்டி நல்லாயிருக்கும். இந்த பேரிங் தான் வந்து 4 பேரிங்கும் வந்து இப்போ நம்ம வந்து புதுசு வாங்கி மாட்டியிருக்கோம். அதேமாதிரி இந்த செயின் ப்ராக்கெட்டு பேரிங்கு, இந்த பேரிங்கும் பார்க்கும்போது நம்ம வந்து புதுசு வந்து வாங்கியிருக்கோம். செயின் ப்ராக்கெட் பேரிங் என்ன பேரிங் வாங்கியிருக்கோம்னா இந்த எஸ்கேப்பு, அதுவும் எஸ்கேப் கம்பெனியே வாங்கியாச்சு. ஏன்னா இந்த எஸ்கேப் பேரிங் மாட்டினா தான் கொஞ்சம் லைஃபும் நல்லாயிருக்கும், பேரிங் வந்து நமக்கு ஸ்மூத்தாகவும் இருக்கும். செயின் ப்ராக்கெட் வந்து இந்த கஸ்டமர் வந்து இப்போ தான் வந்து நான் புதுசு போட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னார். ஒரு 6 மாதம் உள்ளே தான் இருக்கும் அப்படின்னாரு. அதனால் இந்த செயின் ப்ராக்கெட் வந்து நம்ம நீட்டாக வாட்டர் வாஷ் பண்ணியிருக்கு. கழட்டும் போது ரொம்பவும் டஸ்ட்டாக இருந்துச்சு. இதை ஃபுல்லாக நீட்டாக வாட்டர் வாஷ் பண்ணியிருக்கோம். செயின் லாக் மட்டும் புதுசு வாங்கி மாட்டி நம்ம மாட்டிடலாம். அதுமாதிரி இந்த செயின் ப்ராக்கெட்டுக்கு மேலே வர இந்த போல்ட்டுனா வந்து நிக்கில் கோட்டிங் எடுத்திருப்போம். நம்ம வந்து நல்லா ஒரிஜினாலிட்டியாக இருக்கும் நிக்கில் கோட்டிங்கு. இதையே வந்து இந்த செயின் ப்ராக்கெட்டை மாட்டி இந்த போல்டனா நம்ம வந்து மாட்டிடலாம். அப்போது பிரேக் ஷூ, இந்த வண்டிக்கு வந்து பிரேக் ஷூ வந்து லோக்கல் ஷூ தான் போட்டிருக்காங்க. இந்த லோக்கல் ஷூ என்ன ஆயிடுச்சுன்னா தண்ணி பட்டு தண்ணி பட்டு ஒரு சைடு வந்து இந்த அட்டை வந்து பிஞ்சிருச்சு. நம்ம வந்து இந்த வண்டிக்கு வந்து பிரேக் ஷூ வந்து என்ன பிராண்டு வாங்கியிருக்குன்னா சுப்ரேஜி வாங்கியிருக்கு. இந்த கம்பெனி பெரிய பிரேக் ஷூ தான் நான் எப்பயுமே எல்லா வண்டிக்கும் இப்போ வாங்கி போடுவேன். எதனால் இந்த பிரேக் ஷூ வாங்கி போடுறேன்னு பார்க்கும்போது இந்த பிரேக் ஷூவில் வந்து கருப்பு கலர் லைனிங் வரும். இது வந்து எபி செட்டுக்குரிய பிரேக் ஷூ. எபி செட்டு வந்து Yamaha 135 எல்லாத்துக்கும் போட்டுக்கலாம். இந்த பிரேக் ஷூவோட லைனிங் வந்து கருப்பு கலரில் இருக்கும். இது வந்து ஒரு அட்டை மாதிரி இருக்கும். வேறு பிரேக் ஷூ ஒரிஜினலே பார்க்கும்போது இந்த கருப்பு லைனிங் பிரேக் ஷூன்னு சொல்லி நம்ம தனியாக கேட்டோம்னா கம்பெனியில் வந்து இப்போ உதாரணத்துக்கு இந்த பிரேக் ஷூ வந்து ஒரு 200 ரூவா இருக்குன்னா இந்த கருப்பு கலர் லைனிங்னா 260 இல்லை 360 அந்த மாதிரி ரேட்டு வந்து கூட வரும். இந்த சுப்ரேஜி கம்பெனியில் வந்து இந்த பிரேக் ஷூ வந்து இப்போ புதுசாக போடுறாங்க. நான் இப்போ எல்லா வண்டிக்கும் வந்து இதான் வாங்கி போடுறேன். இந்த Yamahaவுக்கு வந்து இந்த கருப்பு கலர் லைனிங் பிரேக் ஷூவே வாங்கி போடுவோம். ஏன்னா பிரேக் பிடிக்கிறக்கும் இன்னும் கொஞ்சம் நல்லாவும் இருக்கும், பெர்ஃபார்மன்ஸும் இருக்கும். அப்போது வந்து இந்த வண்டிக்கு வந்து பின்னாடி வீல் கஸ்டப்பர் அது வந்து Yamaha ஒரிஜினலே வாங்கியிருக்கோம். ஏன்னா இதுனா அந்த பிரேக் பிடிக்க பிடிக்க வந்து ட்ரம் வந்து ரொம்ப ஹீட் வரும். அப்படிங்கிறப்ப இந்த மாதிரி வந்து ஒரிஜினல் கஸ்டப்பர் போட்டால் தான் நமக்கு வந்து இந்த ஹீட்டில் வந்து மெல்ட் ஆகி இந்த ரப்பர் வந்து போகாது. அதனால் வந்து ஒரிஜினல் வந்து கஸ்டப்பரே வாங்கியிருக்கோம். இதையே மாட்டிடுவோம். அதுமாரி இந்த கிரீப் கவரும் புதுசு வாங்கியிருக்கோம். இந்த செயின் ப்ராக்கெட்டில் வர போல்டு, இந்த அப்பு போல்டு இருக்குல்ல, அந்த போல்டும் வந்து நம்ம வந்து ஒரிஜினலே வாங்கியிருக்கோம். இந்த இதையே வந்து நம்ம வந்து மாட்டிடுவோம். அப்போது வந்து இந்த இன்ஜினுக்குன்னா வந்து நம்ம என்ன கம்பெனி ஜாமான் போடுறோம்னு பார்த்தோம்னா இன்ஜின் பேரிங் கிட்டு ரெண்டு சைடு வந்து பேரிங் கிட்டு வந்து ஒரிஜினல் வாங்கியிருக்கோம். ஒரிஜினலோட ரேட்டு வந்து 1600 ரூபா வருது. ஏன்னா இப்போ இன்ஜினை பொறுத்தளவு இன்ஜின் பேரிங்னா வந்து நம்ம ஒரிஜினல் போட்டால் தான் பெர்ஃபார்மன்ஸ் வந்து நல்லாயிருக்கும். வேறு பிராண்டு எதுவும் போட்டோம்னா நல்லா இருக்காது. இன்ஜின் பேரிங்கு எல்லாத்தையும் வந்து நல்லா நீட்டாக கழட்டி நல்லா இன்ஜினை வந்து நல்லா நீட்டாக பெட்ரோல் வாஷ் பண்ணியிருக்கோம். பார்க்கும்போது தெரியும். பெயிண்டிங்னா நல்லா ஒரிஜினாலிட்டியாக பண்ணியிருக்காங்க. நல்லா நீட்டாக பெட்ரோல் வாஷ் வந்து பண்ணியாச்சு. நம்ம இன்ஜின் பேரிங்கு இதை மாட்டிடுவோம். அதேமாதிரி இந்த வண்டிக்கு வந்து நம்ம கேஸ்கட் கிட்டு வந்து ஒரிஜினல் தான் போட போகிறோம். ஒரிஜினல் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து கருப்பு கலரில் வரும். நிறையா பேர் இந்த ரீஸ்டோர் வீடியோனா பார்ப்பேன், இன்ஸ்டாகிராமு இந்த மாதிரி இதுனா போடுவாங்க. போடும்போது என்ன ஆகும்னா இந்த மாதிரி வந்து ஒரிஜினல் கேஸ்கெட்டு வந்து போட மாட்டாங்க. ஏன்னா ஒரிஜினல் கேஸ்கெட் வந்து ரேட்டு என்ன ரேட்டு வரும்னா 290 ரூபா வருது. இதே இது வந்து ஒரு பச்சை கலரு இல்லை ப்ளூ கலரு வேறு பிராண்ட் வாங்கும் போது 100 ரூபா தான் வரும் கேஸ்கெட் கிட்டு. அதெல்லாம் போட்டோம்னா நமக்கு வந்து இன்ஜினில் ஆயில் லீக் ஆகிற கம்ப்ளைண்ட்டு, இந்த பேரல் கேஸ்கெட்னா தெரியும், அதெல்லாம் வந்து கருப்பு கலரில் இருக்கும். இதுனா வந்து நம்ம அந்த பச்சை கலரு ப்ளூ கலரு வேறு பிராண்ட் வாங்கி போட்டோம்னா கண்டிப்பான முறையில் ஆயில் லீக்கு அந்த மாதிரி பிரச்சனைகள் வந்து வரதான் செய்யும். அப்போது வந்து கிளச்சு பிளேட்டை பொறுத்தளவு இந்த வண்டிக்கு வந்து ஒரிஜினல் தான் போடணும். அப்போ தான் வந்து கிளச்சோட பெர்ஃபார்மன்ஸ் வந்து நல்லாயிருக்கும். ஏன்னா டூ ஸ்ட்ரோக் வண்டிக்கு வந்து லோக்கல் பிளேட்டு போட்டோம்னா லோக்கல் பிளேட் வந்து கனம் கம்மியாக இருக்கும். அதுபோக இன்ஜின் ஹீட்டுக்கு வந்து தாங்காது. இது கிளச்சு பிளேட் வந்து 860 ரூபா வருது. ஸ்டீல் பிளேட்டும் ஒரிஜினல் வாங்கியிருக்கோம். அது வந்து ஒரிஜினல் தான் நம்ம எப்பயுமே போடுவோம். அது வந்து ஒரு பிளேட் வந்து 96 ரூபா, மொத்தம் வந்து 384 ரூபா வருது இந்த ஸ்டீல் பிளேட்டு. ஏன்னா இந்த ஸ்டீல் பிளேட் வந்து நம்ம லோக்கல் போட்டோம்னா கனம் வந்து கம்மியாக இருக்கும். இந்த ஒரிஜினல் தான் கரெக்டான கனம் இருக்கும், பெர்ஃபார்மன்ஸ் நல்லாயிருக்கும். ஏன்னா லோக்கல் பிளேட் போட்டோம்னா கீர் வந்து டைட்டாக விட்ற பிரச்சனை அந்த மாதிரி கம்ப்ளைண்ட் வந்து நிறையா வரும். அப்போது வந்து இந்த இன்ஜினுக்கு வந்து ஆயில் டீப்பு, இந்த ஆயில் டீப் வந்து இந்த ஆயில் பம்பில் வரும். இந்த பம்புனா நல்லா தான் ஒர்க் ஆகிக்கிட்டு இருக்குது, ஆயில் லீக் எதுவுமே இல்லை நம்ம கழட்டும் போது. அதனால் இந்த பம்பை வந்து கழட்ட வேணாம். நம்ம மாட்டும் போது இந்த ஆயில் டீப் மட்டும் இந்த ஒரிஜினல் டீப்பு வச்சு நம்ம வந்து மாட்டிடுவோம். அதே மாதிரி இந்த வண்டிக்கு வந்து கார்பூட்டர் பிளாஞ்சி Yamaha 135க்குரிய ஒரிஜினல் கார்பூட்டர் பிளாஞ்சே வாங்கிடுவோம், வாங்கி மாட்டுறோம். கார்பூட்டர் பிளாஞ்சி 131 ரூபா தான் வருது. இதே இது லோக்கல் பிளாஞ்சினா ஒரு 50 ரூபா 60 ரூபா வரும். ஆனால் அதை போட்டோன்னா நமக்கு வந்து ஏறு வாங்குற கம்ப்ளைண்ட்டு, பிக்கப் வந்து சரியாக கிடைக்காது. அப்படிங்கிறப்ப இந்த இதையே மாட்டுவோம். அதுமாதிரி ரீடு வால்வும் புதுசு வந்து போட்டுடலாம். இப்போ இந்த ஒரிஜினல் நம்ம கார்பூட்டர் பிளாஞ்சு போடுறதுனால ரீடு வால்வு வந்து ஒத்த கேஸ்கெட்டு தான் வரும், இன்னொரு கேஸ்கெட் வந்து போட தேவையில்லை. நிறையா பேர் 2 கேஸ்கெட்டு போட்டு மாட்டுவாங்க. 2 கேஸ்கெட் போட்டு மாட்டணும்னு நமக்கு தேவையில்லை. அந்த மாதிரி ஒரிஜினல் கார்பூட்டர் பிளாஞ்சு வாங்கி மாட்டினா ஒரு கேஸ்கெட் மட்டும் போட்டு மாட்டினா போதும். அதுமாதிரி engine oil seal kit, engine oil seal kit வந்து இந்த வண்டிக்கு வந்து என்ன ரேட்டு வருதுன்னு பார்க்கும்போது இன்ஜின் ஆயில் சீல் கிட்டு 203 ரூபா வருது, அவ்வளோதான் வருது. இதில் எல்லா ஆயில் சீலும் வந்துடும். கிக்கர் ஆயில் சீலு, கிராங்கில் வர, கிளச்சில் வர்றது, மேக்னெட் வர ஆயில் சீல் எல்லாமே வந்துடும். இந்த மாதிரி வந்து டூ ஸ்ட்ரோக் வண்டியை பொறுத்தளவு வந்து இந்த மாதிரி வந்து இன்ஜினுக்கு வந்து நம்ம ஒரிஜினல் ஆயில் சீல் கிட்டு மாற்றினா தான் நமக்கு இந்த ஆயில் சீல் வந்து இன்ஜின் ஹீட்டுக்கு வந்து மெல்ட் ஆகி ஆயில் லீக் ஆகாது. இதே இது வந்து லோக்கல் வாங்கி போட்டோம்னா என்ன ஆகும்னா இன்ஜினில் வந்து ஆயில் லீக் ஆகிற பிரச்சனை வந்துடும். அதனால் வந்து இதை வந்து நம்ம ரொம்ப கவனமாக இந்த வண்டிக்கு டூ ஸ்ட்ரோக் வண்டியை பொறுத்தளவு நம்ம ஆயில் சீல் கிட்டுனா வந்து ஒரிஜினல் தான் போடணும். அதே மாதிரி இந்த வண்டிக்கு வந்து ஒரிஜினலே வந்து நம்ம வந்து ஒரிஜினலே போட்டுருவோம். அதுமாதிரி இந்த வண்டிக்கு கிளச்சை வந்து நம்ம மாட்டும் போது இதுக்கு வந்து கிளச்சுக்கு வந்து ரப்பர் அடிச்சிருக்கோம். இந்த தெரியும், இந்த 3 ரிவிட்டியை உருவி கிளச்சில் வந்து ரப்பர் அடித்து மாட்டிடுவோம். அந்த கிளச்சு பெல்லு எல்லாமே வந்து நல்லா தான் இருக்குது, தேய்மானம் எதுவுமே இல்லை. அதனால் வந்து இதே வந்து நம்ம ரப்பர் அடித்து தான் எப்பயுமே வந்து இந்த மாதிரி ஃபுல் ரீஸ்டோர் வண்டிக்கு வந்து கிளச்சுக்கு வந்து ரப்பர் அடித்து போட்டோம்னா இன்னும் கொஞ்சம் வண்டியோட பெர்ஃபார்மன்ஸ் வந்து நல்லாயிருக்கும். அதுமாதிரி இந்த இன்ஜின் கேஸை வந்து நம்ம வந்து மாட்டும் போது இதுக்கு சுற்றி வந்து இன்ஜின் கேஸ்க்கு சென்ட்ரு கேஸ்கெட்டுக்கு வந்து சென்ட்ரு கேஸ்க்கு வந்து ஆயில் சீலு கேஸ் கட்டு வந்து எதுவுமே வராது. அதுக்கு நம்ம பேஸ்ட் வந்து என்ன பேஸ்ட்டு யூஸ் பண்ணுவோம்னு பார்க்கும்போது இந்த மாதிரி வந்து 666 பேஸ்ட்டு இதை தான் வந்து நான் யூஸ் பண்ணுவேன். ஏன்னா இது வந்து ரப்பர் பேஸ்ட்டு, நம்ம போட்டோம்னா ஆயில் லீக்கு எதுவுமே ஆகாது. நல்லா கிச்சன் இன்ஜின் கேஸை வந்து நல்லா பிடிச்சி ஒட்டிக்கிறோம். அதுமாதிரி இந்த வண்டிக்கு வந்து பேரல் கிட்டுனா நல்லா நீட்டாக வாட்டர் வாஷ் வந்து பண்ணியாச்சு. இப்போ பண்ணி பெயிண்டிங்கும் நல்லா நீட்டாக பண்ணியிருக்காங்க. நம்ம இந்த வண்டிக்கு வந்து பிஸ்டன் வந்து ஓனிங் பண்ணியிருக்கோம். பிஸ்டன் வந்து என்ன பிராண்டு வாங்கியிருக்கோம்னா இந்த கம்பெனி வாங்கியிருக்கோம். ஏன்னா நான் மதுரையில் வந்து தங்கம் லேத்துன்னு சொல்லி ஒரு லேத்துக்கு தான் அந்த பொருள் இன்ஜின் ஒர்க்கு ஃபுல்லாக கொடுப்பேன். ஏன்னா அவரே வந்து நல்லா குவாலிட்டியான பிஸ்டனாக வாங்கி போட்டுருவார். இந்த பிஸ்டன் வந்து நல்லா தான் இருக்கும் தம்பி, இதையே போடுவோம்னு சொல்லி இதையே போட்டிருக்கோம். அப்போது வந்து இந்த கிராங்குக்கும் வந்து கையினா மாற்றிருக்கோம். பார்க்கும்போது தெரியும், கிராங்கு கை எல்லாமே வந்து இந்த வண்டிக்கு வந்து புதுசு போட்டு இந்த பின்னு புதுசு போட்டிருக்காரு. உள்ளே வர பேரிங்கி, இந்த பேரிங்கி எல்லாமே வந்து நமக்கு வந்து புதுசு வந்து போட்டாச்சு. கிளச்சில் வந்து இந்த ப்ரெஷர் பிளேட்டு இதை நான் வந்து இப்போ தான் புதுசு மாட்டியிருக்காங்க. அதனால் வந்து இந்த ப்ரெஷர் பிளேட்டை வந்து நம்ம இதையே வந்து போட்டுடலாம். அது இந்த வர இந்த இதுவும் நல்லா தான் இருக்குது, தேய்மானம் எதுவுமே இல்லை. ஏன்னா இந்த கஸ்டமர் வந்து நான் வண்டி வந்து இப்போ தான் வந்து ஒரு 6 மாதம் இருக்கும், அந்நேரம் கிளச்சை கழட்டி எல்லாமே மாற்றினேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னார். இது நல்லா தான் இருக்குது, அதனால் இதையே போட்டுருவோம். நம்ம காயில் பிளேட்டுனா நல்லா நீட்டாக பெட்ரோல் வாஷு நல்லா நீட்டாக பண்ணியிருக்கோம். ஏன்னா ஒரிஜினல் காயில் தான் கிடக்கு, அதனால் இதையே வந்து நம்ம மாட்டிடுவோம். நம்ம இந்த கிக்கரை மாட்டும் போது இந்த கிக்கர் ஃப்ரிங்கும் புதுசு போட்டுடணும். அதே மாதிரி இந்த கிக்கருக்குள்ளே வந்து ஒரு பெரிய வாசர் ஒன்று வரும், இந்த ரவுண்டு வாசர். இந்த வாசரும் புதுசு நம்ம போட போகிறோம். இந்த வாசர் வந்து இந்த புதுசு வாங்கி வச்சுருக்கோம். இந்த புது வாசரையே போட்டு நம்ம வந்து மாட்டிடுவோம். அப்போ தான் வந்து கிக்கர் வந்து பெர்ஃபார்மன்ஸ் கரெக்டாக வந்து கிக்கர் மிச்சா கரெக்டாக ரிட்டன் ஆகும். இந்த வாசர் வந்து பார்த்தா தெரியும் ஃபுல்லாக பெண்டாக இருக்குது. இதோட போட்டோம்னா கிக்கர் ஃப்ரீங்க வந்து ஒய்யாமல் கலர் கம்ப்ளைண்ட்டு அந்த மாதிரி பிரச்சனை வரும். அதே மாதிரி நம்ம போர்க்குக்கு வந்து நீட்டாக பெயிண்ட் அடிச்சிருக்காங்க. போர்க்கு ஆயில் சீல்லாம் வாங்கி வச்சுருக்கோம். அது போக அந்த லாக்கு எல்லாமே இருக்குது, போர்க்கு ஆயிலு எல்லாமே இருக்குது. இதே மாட்டிடுவோம். போர்க்கில் வர 2 டீ ஸ்டெம்பு, 2 ஸ்டெம்பையும் வந்து நம்ம வந்து புதுசு வந்து போட போகிறோம். ஏன்னா இந்த பழசில் வந்து ரொம்ப ஆயில் லீக் ஆயிருந்துச்சி, கழட்டும் போது நம்ம காட்டியிருப்போம், ரொம்ப துருவும் பிடிச்சிருந்துச்சி. அதனால் வந்து நம்ம வந்து அந்த போர்க்கு டீ ஸ்டெம் மட்டும் ஆர்டர் கொடுத்துருக்கோம், வந்தோடனே மாட்டிடலாம். இந்த போர்க்கை வந்து ஃபோர்க்கு ஃப்ரிங்கியும் வந்து நம்ம வந்து புதுசு போட போகிறோம். இதையும் வந்து கரெக்டாக ஃபோர்க் ஃப்ரிங்கியை மாட்டிடுவோம். அதில் வர இந்த பிஸ்டனு பார்க்கும்போது தெரியும். இதெல்லாம் வந்து நல்லா நீட்டாக நம்ம பெட்ரோல் வாஷ் பண்ணியிருக்கோம். ஏன்னா ஃபுல்லாக ரொம்பவும் துருவாக இருந்துச்சு. இதை நல்லா நீட்டாக க்ளீன் பண்ணியிருக்கோம். இதை மாட்டும் போது இதில் வந்து வாசர், இந்த வாசர் ஒன்று வரும், பார்க்கும்போது தெரியும். இந்த மாதிரி ஒரு ஸ்டெப்பு வாசர் ஒன்று வரும். அதையும் போட்டு தான் மாற்றணும். இந்த இருக்குது இந்த ராடு, இந்த ஒரு பைப்பு மாதிரி வரும். அதில் வந்து நம்ம மேலே டாப்பில் நட்டை போடும்போது இந்த மாதிரி போட்டு தான் மாட்டணும். அப்போ தான் அந்த வாசர் போட்டால் தான் நம்ம ஃப்ரீங்கோட பெர்ஃபார்மன்ஸ் வந்து ஒன்று போல் இருக்கும். ஆயில் சர்க்குலேஷனும் நமக்கு வந்து இந்த பிஸ்டனுக்கு வந்து ஒன்று போல் இருக்கும். ஏன்னா இந்த சைடு வந்து ஹோல்ஸ்னால் வரும். இந்த ஹோல்ஸெல்லாம் வந்து நல்லா நீட்டாக க்ளீன் பண்ணணும். அது இந்த சைடு வர ஹோல்ஸு, இங்கிட்டு ஒரு ஹோல்ஸ், ரெண்டு ஹோல்ஸ் வரும். இந்த ஹோல்ஸையும் நல்லா நீட்டாக ஏர் பிடிச்சி க்ளீன் பண்ணி மாட்டினா தான் நமக்கு போர்க்கோட பெர்ஃபார்மன்ஸ் வந்து நல்லாயிருக்கும் நண்பர்களே. போர்க் ஆயில், இந்த போர்க் ஆயிலாம் இருக்குது, அதையும் மாற்றிடுவோம். அதே மாதிரி இந்த மேக்கநட்டை வந்து நம்ம மாட்டும் போது எப்படி மாட்டணும் அப்படிங்கிறத நான் வீடியோ பதிவு கொடுக்குறேன். இது போர்க்கு இந்த மேக்கநட்டில் வந்து இந்த பிளாஸ்டிக்னால் வந்து கொஞ்சம் வைப்ரேஷன் சவுண்டு கேட்கும், பார்க்கும்போது தெரியும். இது அமுக்குனாலே வந்து லைட்டாக அமுங்குது. இதெல்லாம் வந்து நம்ம எந்த பேஸ்ட்டுகிட்ட ஒட்டணும் அப்படிங்கிறதையும் பார்ப்போம். இந்த ஷூ பிளேட்டு, நம்ம ஷூ பிளேட்டையும் நல்லா நீட்டாக புது பிளேட்டு வாங்கி நம்ம வந்து பெயிண்டிங் வந்து நல்லா ஒரிஜினாலிட்டியாக பண்ணியிருக்காங்க. உள்ளே வந்து நம்ம பினியனு எல்லாமே வந்து மாட்டிடலாம். பினியன் வந்து என்ன கம்பெனி வாங்கியிருக்குன்னு பார்க்கும்போது ஒரிஜினல் தான் வாங்கியிருக்கோம். ஒரிஜினல் வந்து இங்கிலீஷில் தான் இருந்துச்சு. இந்த இடத்துல இந்த ஒரிஜினல் பினியன் வாங்கியிருக்கோம். இதெல்லாம் க்ரீஸ் போட்டு நல்லா ஒரிஜினாலிட்டியாக நம்ம வந்து மாட்டிடுவோம். அதுமாரி இந்த வண்டிக்கு வந்து பிரேக்கு கேமு வந்து நம்ம ஒரிஜினலாக வாங்கியிருக்கோம். ஒரிஜினல் என்ன ரேட்டு வருதுன்னா, ஃப்ரண்ட்டில் வர்றது வந்து 60 ரூபா வருது. பேக்கில் வர்றது என்ன ரேட்டு வருதுன்னா 41 ரூபா என்னமோ வந்துச்சு. இந்த 41 ரூபா வருது. இந்த பிரேக் கேம் வந்து நம்ம ஒரிஜினலே வந்து போட்டு மாட்டுவோம். ஏன்னா ஒரிஜினல் போட்டால் தான் நமக்கு வந்து இந்த இதுனா துரு பிடிக்காது, பெர்ஃபார்மன்ஸும் கரெக்டாக இருக்கும் அப்படின்னா தெரியும். ரெண்டுமே வந்து ஒரிஜினலாக வாங்கியாச்சு. அதுமாரி இந்த வண்டிக்கு வந்து வயரிங் கிட்டு ஒரிஜினல் வாங்கியிருக்கோம். ஒரிஜினலோட ரேட் ரொம்ப கம்மியாக வரும், 435 ரூபா தான் வரும். Yamaha 135 வந்து ஒரிஜினல் வயரிங் கிட்டு. இதே வந்து நம்ம வந்து புதுசு வந்து மாற்றிடலாம். அப்போது வந்து இந்த கிக்கர் நர்லிங்கி அது ஒரிஜினல் வாங்கியிருக்கோம். இந்த கிக்கரும் வந்து நம்ம வந்து ஒரிஜினல் வாங்கியிருக்கோம். அது போக இந்த சைடு புட்ரெஸ்ட்டு, இந்த ரெண்டு சைடு புட்ரெஸ்ட்டு எல்லாமே வந்து ஒரிஜினல் வாங்கியிருக்கோம். இது வந்து போர்க்கில் வர இந்த நம்பர் பிளேட்டு உட்கார்ற அந்த இது அதுவும் ஒரிஜினல் வாங்கியிருக்கோம். பிரேக் பெடல் வந்து ஒரிஜினல் கிடைக்கல, இந்த பிராண்ட் வந்து நல்லா தான் இருக்கும். இதையே வந்து நம்ம மாட்டிடலாம். அது போக வந்து சைனசர் அசம்பிளி நம்ம வந்து புதுசு வந்து வாங்கியிருக்கோம். நிக்கில் கோட்டிங் போட்டே வந்துடும் புதுசில் வந்து, அதை மாட்டிடுவோம். லாக் செட்டு ஒரிஜினலு வாங்கியிருக்கோம். அதேமாதிரி பிரேக் லிவரு, 2 பிரேக் லிவரு, இந்த சைடு டோருக்கு வர எம்பளம், கார் ஓட்டுற பிளாஞ்சிக்கு வர இந்த ஃப்ரிங்கு எல்லாமே வந்து ஒரிஜினல் வாங்கியிருக்கோம். இந்த ஆயில் டேங்கு, எப்போ வந்து இந்த கார் ஓட்டுற பிளாஞ்சி, ஏர் பாஸுக்கு வர இந்த ரப்பரு, இதையும் வந்து நம்ம ஒரிஜினல் வாங்கியாச்சு. அது போக இந்த ஃபீடா மீட்ரு கவரு, இந்த கவர் ஒரு கவர் வந்து ஒரிஜினல் கவர் என்ன ரேட்னா 168 ரூபா வருது. இது ஒரிஜினல் வந்து நமக்கு கிடைக்கும். இதையே வந்து நம்ம வந்து மாட்டிடலாம். இது ஒன்று. இது வந்து முன்னாடி ஃப்ரண்டில் அந்த கவரு, இந்த நம்ம கேண்டில் பார்க்கு ஊடால வர இந்த கவர், இதையும் வந்து நம்ம புதுசு போட்டுடலாம். இந்த பீடா மீட்ரு, இந்த சைடு இந்த இண்டிகேட்ரு எல்லாமே வர கவரு, இந்த சைடு உள்ள கவரு, அதோட ரேட்டு வந்து 168 ரூபா வருது. ஏன்னா இதுதான் வந்து நம்ம ஃபீடா மீட்ரு கவருனா வந்து இந்த மாதிரி வந்து ஒரிஜினல் போட்டால் தான் நமக்கு வந்து இந்த வெயிலில் வண்டி ஓடும் போது, வெயிலில் நிற்கும் போது வந்து ரொம்ப ஃபேட் ஆகாது. நிறையா வண்டியில் பார்க்கும்போது ஃபேடாக இருக்கும். அது வந்து லோக்கல் இது வாங்கி போட்டோம்னா அந்த மாதிரி ஃபேட் ஆகும். எல்லாத்தையும் வந்து நம்ம ஒரிஜினல் சைனசரு ரெண்டு எல்லாமே வந்து நம்ம வந்து வாங்கியிருக்கோம். இதையும் வந்து மாட்டிடலாம். அது போக வந்து இந்த வண்டிக்கு வந்து ரெண்டு மக்காடுமே வந்து நம்ம வந்து புதுசு வாங்கியிருக்கோம். ஃப்ரண்ட் அண்ட் பேக்கு மக்காடு வந்து புதுசு வாங்கியாச்சு. மக்காடு ரெண்டும் புதுசே வாங்கியாச்சு. அது போக வந்து இது வந்து பீடாமீட்டர் கேபிள், பேக் மக்காடு, இது வந்து ஒரிஜினல் தான் வாங்கியிருக்கோம். கார் ஊட்ரு வந்து இந்த பிராண்டு வாங்கியிருக்கோம். ஏன்னா இவ்வளோ வேலை பார்த்து நம்ம கார் ஊட்டுற வந்து பழசையே போட்டோம்னா பெர்ஃபார்மன்ஸ் வந்து கண்டிப்பான முறையில் இருக்காதுங்க. அதனால் கார் ஊட்ரு வந்து நம்ம வந்து இந்த கம்பெனியே வாங்கியிருக்கோம். இதே வந்து நம்ம வந்து மாட்டிடுவோம். இந்த சைடு வந்து பீடா மீட்ரு புதுசு வாங்கியிருக்கோம். புதுசோட ரேட்டு, ஒரிஜினலோட ரேட்டு என்ன ரேட்டு வருதுன்னு பார்க்கும்போது 1649 ரூபா வருது. இதையே வந்து நம்ம மாட்டிடலாம். பீடா மீட்டர்னா ஒரிஜினல் போட்டால் தான் பெர்ஃபார்மன்ஸ் வேறு லெவலில் இருக்கும். வெளியே எடுத்து காட்டுறேன்.
பார்த்தீங்கன்னா தெரியும், ஆர்எஸ் யமகான்னு போட்டிருக்கோம். இதே பீடாமீட்டரையும் நம்ம வந்து மாட்டிடுவோம். அதே மாதிரி கிளச்சு கேபிள் அதுவும் ஒரிஜினல் வாங்கியிருக்கோம். ஆக்சிலேட்டர் கேபிள் எல்லாமே வந்து நம்ம ஒரிஜினல் வாங்கியிருக்கோம். பின்னாடி இந்த வண்டிக்கு வந்து பின்னாடி வர இந்த கேரியல் அது வந்து நம்ம ஒரிஜினலே வாங்கியிருக்கோம். இதையும் வந்து மாட்டிடலாம். அப்போது 4 இண்டிகேட்ரு, இந்த நம்ம போர்க்கில் அந்த ஹெட்லைட்டு ஸ்டே அது வந்து இந்த கம்பெனி தான் கிடச்சிச்சு. அந்த அலுமினியத்தில் வரும் ஹெட்லைட்டு உட்கார்ற இது, அது வந்து நம்ம புதுசு போட்டுருவோம். இந்த சைடு வந்து டூல்ஸ் பாக்ஸ் கவர் அது வந்து புதுசு வாங்கியாச்சு. இது ரப்பர் கிட்டு, இந்த வண்டிக்கு வந்து மொத்த ரப்பர் கிட்டு எல்லாமே வந்து நம்ம வந்து புதுசு இருக்குது. ரப்பர் கிட்டு எல்லாத்தையும் புதுசு போட்டுருவோம். இது வந்து சுவிட்சு Yamaha 135க்குரிய ஒரிஜினல் சுவிட்சு. இது 135னா இந்த கஸ்டமர் வந்து ஒரிஜினாலிட்டியாக கேட்டார். ஏன்னா நிறையா பேர் இந்த வண்டிக்கு வந்து வேறு மாதிரி இந்த Yamaha கிளாரிட்டருக்குரிய சுவிட்சை வாங்கி ஆல்டேஷன் பண்ணி போடுவாங்க. நம்ம இந்த வண்டி வந்து ஒரிஜினாலிட்டியாக இப்போ வண்டியோ வந்து அந்த மாதிரி இருக்கணும் அதுக்காண்டி இந்த மாதிரி 135க்குரிய சுவிட்சு அலுமினியத்தில் வரும் ஃபுல்லாக. இதான் போட்டோன்னா வண்டிக்கு பார்க்குறக்கே பர்ஃபார்மன்ஸ் நல்லாயிருக்கும். அதே மாதிரி இந்த ஏர் பாக்ஸ் ஒரிஜினல் கிடைக்கல, இந்த பிராண்டு தான் கிடச்சிச்சு. அதே வந்து நம்ம இந்த பிராண்டு மாட்டிடலாம். கேண்டில் பார், இந்த வண்டியில் வந்து கேண்டில் பார் வந்து கழட்டும் போது கட்டை கேண்டில் பார் போட்டிருந்தாங்க. நம்ம மாட்டும் போது இந்த மாதிரி ஒரிஜினல் கேண்டில் பார் Yamaha 135க்குரிய கேண்டில் பாரே மாட்டுவோம். இதோட ரேட்டு என்ன ரேட்டு வருதுன்னு பார்க்கும்போது 510 ரூபா வருது. இந்த கேண்டில் பாரே மாட்டிக்குவோம். அந்த வண்டிக்கு வந்து நம்ம வந்து சாக்கப்சர் வந்து மாற்றலை. ஏன்னா அந்த கஸ்டமர் வந்து ஏன் நான் சாக்கப்சர் வந்து இப்போ தான் வந்து புதுசு வந்து வாங்கி மாட்டினேன், மாட்டி ஒரு 3 மாதம் இருக்குது அப்படின்னாரு. நம்ம மாட்டும் போது நல்லா நீட்டாக க்ளீன் பண்ணி மாட்டுவோம். அதுபோக கீர் பெடலும் நம்ம ஒரிஜினல் வாங்கியிருக்கோம், அதையும் வந்து மாட்டிடலாம். இப்போ இந்த வண்டியில் வந்து நம்ம இந்த போர்க்கு இன்ஜினு எல்லாத்தையும் வந்து மாட்டுவோம். மாட்டும் போது நான் ஒரு சில வீடியோ வந்து பதிவு பண்ணுறேன். இப்போ இந்த வண்டிக்கு வந்து மேக்ஸிமம் ஒரு 80% ஜாமான் எல்லாமே வந்து புதுசு வந்து போட போகிறோம். பார்த்தாலே தெரியுது. எல்லாத்தையும் நம்ம மாட்டி வண்டியை வந்து சேஸில் போர்க்கு, அப்போது பின்னாடி ஸ்டே வீலு, இந்த இன்ஜினெல்லாம் வந்து நம்ம ஒரிஜினாலிட்டியாக எப்படி கரெக்டாக பொசிஷனாக மாட்டணும் அப்படிங்கிறதையும் நம்ம வந்து பார்ப்போம் நண்பர்களே.